இன்னைக்கு சிதம்பரம் நடராஜர் கோயிலோட ஆருத்ரா தரிசன தேர் விழா. நம்ம காலையிலேயே போயிட்டோங்க. காலையில் 5 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டோம். ரோடு ஃபுல்லாகவே தண்ணி விட்டு இருந்தாங்க. காலையிலே சாமியை பார்க்க எல்லா மக்களும் கோயிலுக்குள்ளே போக ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா நம்ம நடராஜர் கோயிலேருந்து தேர் வர்ற வரையும் ஆனந்த தாண்டவத்தில் ரொம்ப அழகாக வருவார். அதை பார்க்கவே அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அவர் வர்றதுக்கு முன்னாடி யானை வருங்க, கோயில் யானை. இது போல் தீப்பந்தங்கள் கொளுத்திட்டு வருவாங்க. அந்த காட்சியெல்லாம் பார்க்க வைபுனா வைபு, அவ்வளோ பிரமிப்பாக மெய்சிலிர்த்து போயிடும். நிறைய பேர் தண்ணியிலே மறந்து ஆடிட்டும் இருப்பாங்க. அங்கங்கே சிவவாத்திய ஒலிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். நம்ம தேர் பக்கத்துலேயே நின்ட்டோம், சக்கரம் பக்கத்துலேயே. தேருக்கான அந்த வடக்கயிறு, முட்டுக்கட்டைகள் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. முருகர் விநாயகரோட தேர் முதல்ல கிளம்பிடுங்க. அதுக்கப்புறம் நடராஜருக்கு தீபாராதனை காட்டுவாங்க. அந்த காட்சி தான் இது. அப்ப ஈசனே அப்பனே ஓம் நமசிவாயங்கிற சத்தம் தான் எங்கேயுமே கேட்கும். வடக்கயிறெல்லாம் சரி பண்ணதுக்கு அப்புறம் தேர் சக்கரத்துல உள்ள முட்டுக்கட்டையை சம்மட்டியை வச்சு பேத்து எரிஞ்சு தேர் முதல் அடியை எடுத்து வைக்கும். அப்போ ஓம் நமசிவாயின்னு எல்லாரும் வைபா சேர்ந்து கட்டுவாங்க. சிதம்பரம் நடராஜர் கோயில் தேருக்கு நேர்ல வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், தேரோட வடக்கயிறு முடிகிற இடத்துல இருந்து அதுக்கப்புறம் ஒரு 100 அடி வருமே. இது போல அற்புதமான காட்சிகளை நீங்க பார்க்கலாம். சிவனடியார்கள் சிவவாத்தியம் வாசிக்க ஆடுறது, மேளங்கள், நாதஸ்வரம், பரதநாட்டியம், அது இதுன்னு எல்லா விதமான கலைகளையும் நீங்க அங்க பார்க்கலாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே உங்களுக்கே யோசனை வரும், இது சிதம்பரமா இல்ல வைப்புரமான்னு. அந்த அளவுக்கு வைபா இருக்கும். எல்லாமே சிவன் வைபு. இப்பெல்லாம் என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்னா, இது போல தேர்லலாம் நம்மளோட தமிழர்களுடைய பாரம்பரிய கலைகளை நிறைய பேர் பறைசாத்தி அதுக்கான விஷயங்களை அங்க செய்யறாங்க. அதெல்லாம் ரொம்ப பாராட்டணும். சிதம்பரம் நகர் முழுக்க தேர் வலம் வர்ற எல்லா வீதிகளையுமே பெண்கள் ஆண்கள் எல்லாருமே சேர்ந்து கோலம் போடுவாங்க. அந்த காட்சியை நீங்க இங்க பார்க்கலாம். அது ரொம்ப நல்லா இருக்கும். வருஷத்துக்கு 2 முறை நடராஜர் தேர்ல பவனி வருவாருங்க. இந்த வருஷம் பிறந்த மறுநாளே நம்ம நடராஜரை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உலகம் முழுக்க உள்ள சிவன் பக்தர்கள் எல்லாருமே இன்னைக்கு நம்ம நடராஜர் கோயிலுக்கு வந்திருந்தாங்க. அவங்களோட பக்தியான காட்சிகளையும் நம்ம அங்க பார்த்து ரசித்தோம். அதுக்கப்புறம் நிறைய கிளிப்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் தேரை திருப்புறதுக்கான அந்த முட்டுக்கட்டைகள் போடுறது, உழுக்க மரம் போட்டு தேரை திருப்புறது, அந்த காட்சி எல்லாத்தையுமே நான் கிட்ட இருந்து பார்த்தேன். அந்த காணொலிகள் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து வருங்க. தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, சூப்பரா இருக்கும். நம்ம நடராஜர் தேர் அவர் போலவே ஆடி வர்ற காட்சி ரொம்ப அழகா இருந்தது. நீங்க தொடர்ந்து நம்ம பேஜை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நடராஜர் கோயிலை பத்தி அடுத்தடுத்து சூப்பரான வீடியோஸ் எல்லாமே வருதுங்க.